Welcome to O T T Junction Super Singer Junior season ten. So one on one, third one on ஒன்னு. இதில் வந்து அளந்து அளந்து ப்ரொமோவை போடுறாங்க. ரொம்ப பார்த்து பார்த்து தங்கத்தை கொடுக்குற மாதிரி அஹ், ரொம்ப அதிகமாக கொடுத்துடக்கூடாது. ஒரு காலத்தில் பத்து ப்ரொமோ எட்டு ப்ரொமோ எல்லாம் போட்ட காலம்லாம் போய் இன்னைக்கு ஒரு ப்ரொமோ ரெண்டு ப்ரொமோ மூணு ப்ரொமோன்னு அதுக்கே அஹ், வியாழன் வெள்ளின்னு வருது. புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை சாயங்காலமே ப்ரொமோ எல்லாம் போட்டிருக்காங்க. பட் இப்போ நிலைமை அப்படி இருக்கு. இதில் என்னன்னா சூப்பர் சிங்கர் சீசன் டென் யார் டைரக்ட் ஜூனியர் சீசன் டென்னுடைய டைரக்ட் ஃபைனலிஸ்ட்டுங்கிறதுக்கான மோதல். ஸோ இதில் வந்து Sara shruti அவங்க பாடக்கூடிய பாடல், அவங்க பாடுற பாட்டு வந்து அழகு மலராட அபிநயங்கள் கூட. இது வந்து இளையராஜா இசையில கவிஞர் வாலி எழுதி ஜானகி அம்மா பாடின பாடல். ஜானகி அம்மாக்கு சமீபத்தில் பிறந்த நாள் வந்தது. ஆஹ் மிகப்பெரிய ஒரு லெஜெண்டரி சிங்கர், நாலு முறை தேசிய விருது வாங்கின ஒரு பாடகி ஆஹ் ஜானகி அம்மா. ஆஹ் அவங்கள பொறுத்தவரைய அவங்க என்ன விதமான பாடலை கொடுத்தாலும் அழகா ஆஹ் பாடுவாங்க. அவங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இன்றைய இள இளம் தலைமுறைக்கு. அவங்களுடைய பாடலை எடுத்து Sara shruti பாடினதுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த படத்திலோட விசேஷம் என்ன அப்படின்னா, வைதேகி காத்திருந்தாள். ஆஹ் இளையராஜா ஒரு ஆறு பாடலை வந்து ஆல்ரெடி அவரை டியூன் பண்ணி வச்சிருந்தாரு. அவர் போட்ட கண்டிஷன் என்னன்னா, இந்த ஆறு பாடலையும் யார் ஒரு படத்துக்கு பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு மொத்தமா தர்றேன் அப்படின்ட்டாரு. பஞ்சு அருணாச்சலம் வந்து ஒரு பாட்டை கொடுங்கன்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் அஹ், வேற சில டைரக்டர்ஸ்லாம் வந்து ரெண்டு பாட்டு கொடுங்க, ஒரு பாட்டு கொடுங்க, நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு கேட்டிருக்காங்க. ஆனா இளையராஜாவோட கண்டிஷன் என்னன்னா, இந்த ஆறு டியூனையும் யாரு ஒரே படத்துல பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்ன உடனே ஆர் சுந்தரராஜன் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஆறு டியூனையும் பயன்படுத்துற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி ஆஹ் அதுக்கு வந்து வைதேகி காத்திருந்தான் பேர் வச்சு அப்படி பயன்படுத்தப்பட்ட பாடல் தான் இந்த எல்லா பாட்டுமே. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு, அழகு மலராட, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, எல்லா பாட்டுமே அந்த மாதிரி பயன்படுத்தப்பட்டது தான். அதுதான் வந்து இளையராஜா இந்த படத்துடைய இசைக்கு வந்து ஸ்பெஷலாக சொன்னது. இந்த பாடலை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஆஹ், என்ன சொல்றது, ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணுடைய ஆஹ், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆதங்கம், ஒரு புலம்பல், ஒரு அவங்களுடைய குமுறல்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பாடல். அவங்க பரதநாட்டியம் கத்துக்கிட்ட ஒரு டான்சரா ரேவதி இருப்பாங்க. ராகவேந்தர், இப்ப கல்பனா அப்படின்னு இருந்தாங்கல்ல ஜட்ஜா, கல்பனா ராகவேந்தர், அந்த கல்பனாவுடைய அப்பா அவர் தான் இதுல வந்து ஆஹ், அவங்களுக்கு வந்து டான்ஸ் அவருடைய அப்பாவா வருவாரு.
அவர் பாட பாட இவங்க டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு இது. பயங்கரமான பாட்டு, ஒரு கொந்தளிப்பான பாட்டு. அதை வந்து ரேவதி பயங்கரமான டான்சரு, பிரமாதமாக ஆடியிருப்பாங்க. இந்த பாடல் ஒரு ஒட்டுமொத்த ஒரு உணர்ச்சி குவியலை கொடுக்கக்கூடிய பாட்டு. அந்த பெண்ணுடைய உள்ள குமுறலை ஒரு டியூன்ல வந்து கடத்தியிருப்பார் இசைஞானி இளையராஜா. அதை தன்னோட குரல் மூலமாக அந்த பாட்டுடைய உணர்வை ரொம்ப அழகா ஜானகியம்மா பாடியிருப்பாங்க. அதை வந்து நம்ம Sara shruti ரொம்ப சூப்பர். அந்த ஜட்ஜஸ்லாம் எந்திரிச்சு நின்று கைத்தட்டி அவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கொடுக்குற அளவுக்கு சூப்பர்பா இருந்தது. பட் இதை ஜெயிச்சிருந்தாலுமே இது ரெண்டாவது என்ன சொல்றது ரெண்டாவது ஸ்டார் தான் அவங்களுக்கு. மூணு ஸ்டார் ஜெயிச்சாதான் அவங்க வந்து டைரக்டா ஃபைனலுக்கு போக முடியும். இதன் மூலமாக Sara shruti டைரக்ட் ஃபைனலுக்கு போகல அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை நான் ஏன் கன்ஃபார்மாக சொல்றேன் அப்படிங்கிறத நான் அடுத்த ப்ரொமோ ரிவ்யூ, இந்த நெக்ஸ்ட் சாங்கோட ரிவ்யூ வருது, Gayathri பண்ண பாட்டு, அதில் நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். தேர்டு ப்ரொமோ, அதாவது Gayathri பாடின பாடல் வந்து வீரபாண்டி கோட்டையிலே. ஸோ அந்த Gayathri வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்கங்கிறத வந்து நம்ம ப்ரொமோலேயே காமிச்சிட்டாங்க. ஸோ என்னன்னா மூணு ஸ்டார் அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ மூணு ஸ்டார் வாங்கிட்டாங்கன்னா அவங்க டைரக்ட் ஃபைனலுக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுது. இதை பொறுத்தவரைய இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென்னை பொறுத்தவரைய Priyanka இனிமே ஜட்ஜா வரமாட்டாங்க அப்படிங்கிற, சாரி Priyanka இனிமே ஆங்கரா வரமாட்டாங்க, மாகாபா லக்ஷ்மி பிரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது அது உண்மை இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆகி ஒருவேளை ஹனிமூன் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வராமல் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்படி போக மாட்டாங்க, வந்துருவாங்க. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு Priyanka வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த செய்திகள் வந்து அவங்க ஏதாவது ஒரு பரபரப்பா போடணுங்கிறதுக்காக அது கரெக்டான செய்தியா பொய்யான செய்தியான்லாம் பாக்குறது இல்லை. இன்னைக்கு பரபரப்பு வேணும், ஏதாவது ஒன்று போடுவோன்னு போட்டிருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன். அதனால Priyanka நிச்சயமா திரும்பி வந்துருவாங்க. ஒரு வாரத்திலே ரெண்டு வாரத்திலே அவங்க வந்துருவாங்க. இப்ப லட்சுமி பிரியா இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த பாடல் திருடா திருடா படம், மணிரத்னத்துடைய டைரக்ஷன், இளையராஜா நம்ம ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, அதில் வந்து இந்த பாடல் வீரபாண்டி கோட்டையிலே Mano சித்ரா பாடின பாட்டு. அதுல இவங்க கூட சொல்லுவாங்க, சக்தி ஸ்ரீ கோபாலன் கூட இந்த பாட்டை பாடினவங்களுக்கு முன்னாடி நீங்க பாடி காமிக்கிறதுங்கிறது அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு கீழே இறங்கி வந்து Gayathri யை பாராட்டுவாங்க. அவங்க பெரியம்மா வந்து அவங்களுக்கு வந்து கோல்டு செயின் போட்டு விடுவாங்க, எங்க தங்க பொண்ணுக்கு தங்கம் அப்படின்னு. அவங்க இவங்களுக்கு அவங்களோட சிஸ்டர் வந்திருந்தாங்க சாரா ஸ்ருதிக்கு. அந்த மாதிரி இவங்க பெரியம்மா பெரியப்பா வந்து கோல்டு இது போட்டு விட்டாங்க. அவங்க பாடினதும் சூப்பரா இருந்தது.
ஏன்னா அந்த ஒரிஜினல் சிங்கர்ஸ் முன்னாடி ரொம்ப அழகா பாடினாங்க. இந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு. இந்த ஆல்பமே அந்த நேரத்துல வந்து ரோஜா படம் வந்த பொழுது ஒன் ஃபிலிம் ஒண்டர், இவர் ஒரு படத்துக்கு தான் பண்ணுவாரு, அடுத்த படம்லாம் இவரால் பண்ண முடியாது அப்படின்னாங்க. ரோஜாக்கு அப்புறம் புதிய முகம் வந்தது. அதுக்கப்புறம் ஜென்டில்மேனு, திருடா திருடான்னு வரிசையா ஹிட்டு கொடுத்தாரு. காதலன், இந்தியன் அப்படி வரிசையா ஹிட்டு போயிட்டே இருந்தது. ரஹ்மான் இப்போ முப்பது வருஷத்துக்கு மேல இப்போ தக் லைஃப் வரைய தொண்ணூத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைய கலக்கிக்கிட்டு இருக்காரு. பல தேசிய விருதுகள், ரெண்டு ஆஸ்கார் விருதுன்னு ரஹ்மான் அவர் இன்னைக்கும் நிக்கிறாரு. Is not one film wonder. அவர் வந்து ஒரு மாபெரும் இசை மேதை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பாடல், அதை ரொம்ப அழகா Gayathri பாடி டைரக்ட் ஃபைனலிஸ்டா போறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா மூணு பேர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Gayathri க்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க பண்ணிட்டாங்க. லயனட்டுக்கு வாய்ப்பு இருக்கு, அதே மாதிரி ஆத்யாவுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூணு பேர்ல யாரு அநேகமா ஒன் ஆன் ஒன் வச்சா Aadhya போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆத்யாவா Gayathri யா அல்லது லயனட்டா, அது வந்து சண்டே எபிசோட்ல நமக்கு தெரிஞ்சிரும்.